இப்போ chicken biriyani செய்யலாம். chicken பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் biriyani இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு எட்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கான தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு biriyani டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு எட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து biriyani மசாலா, இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோடில் போட்டு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து chicken ஆட் பண்ணிக்கலாம். chicken வந்து அந்த கிரேவிலேயே நம்ம நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஸோ chicken நம்ம வேகிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஏழரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ அரிசி ஆட் பண்ணுறேன். ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி ரேஷியோவில் நம்ம பார்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுமே நான் ஒரு ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ அப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அரிசி வந்து உடையாமல் வரும். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். ஸோ அரிசி வந்து நம்மளுக்கு வந்து உடையாமல் குழையாமல் வந்திருக்கு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு chicken biriyani ready. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். மட்டன் சுக்கா பார்க்கலாம். மட்டன் சுக்காவுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து பெப்பர், ஒரு ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு வந்து வரமிளகாய், நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு மூணு எடுத்திருக்கேன், பட்டை, கிராம்பு, இது எல்லாமே நம்ம வந்து எண்ணெய் எல்லாமே நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக தான் நீங்கள் அந்த பட்டை கிராம்பு போடணும். ஸோ இப்போ ஆற விட்டு நம்ம பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்த மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் வந்து தண்ணி மிளகாய் தூள் போட்டு வேக வச்சுருக்க மட்டன் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி. ட்ரையாக பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.